நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. புனித மக்காவுக்கு சென்று உம்ரா செய்ய வேண்டும் என்பது இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து முஸ்லிம்களுக்கும் உள்ள ஒரே ஒரு ஆசையும் கனவுமாகும். குறிப்பாக உம்ரா செய்ய வேண்டும் என்பதற்காக சிறுக சிறுக உழைத்த பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய பலரை நாம் காண்கின்றோம். அதே நேரத்தில் மக்காவில் இருக்கக்கூடிய அந்த கௌபாவை ஒரு முறையாவது பார்க்கக்கூடாதா என்று இயங்கக்கூடிய பல முதியவர்களையும் இளையவர்களையும் சமூகத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. Allah இந்த கௌபாவை யாருக்கு பார்ப்பதற்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு இந்த வாய்ப்பை Allah வழங்குகின்றான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து வைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அண்மையில் சமூக வலைதளத்தில் வெளியான காணொளி ஒன்று காண்போர் அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்துள்ளது. புனித மக்காவில் முதல் முறையாக உம்ரா செய்ய வேண்டும் என்பதற்காக வந்த ஒரு பெண்மணி கௌபாவை பார்த்தவுடன் தேம்பி தேம்பி அழுதபடி துவா செய்த காட்சி நாம் அனைவரும் இந்த காணொளியில் காண்கின்றோம். குறித்த இந்த காணொளியானது சமூக வலைதளங்களில் பாரிய அளவில் வைரலாகி வருகின்றது. இப்படி கௌபாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Allah அந்த வாய்ப்பை வழங்குவானாக. ஆமீன்.